அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவை பார்க்குற உங்களில் பல பேரோட மனசுலேயே ஒரே ஒரு கேள்விதான் இருக்கும். நம்மள்ட்ட உழைப்பு இருக்கு, ஆனா பணத்துல நம்மளுடைய வாழ்க்கையில பரக்கத் இல்லையே அப்படின்ட்டு. நம்ம சொந்த கடை வச்சிருப்போம், இல்லை நம்ம ஒருத்தவங்கள்ட்ட தொழிலாளியா வேலை பார்ப்போம். ஆனா நம்மளுக்கு மனசுல நிம்மதி இருக்காது. வருமானம் வந்தாலும் அதுல பரக்கத்து இல்லாம இருக்கும், நிம்மதி இல்லாம இருக்கும். இன்னைக்கு அந்த கவலையோட விடை இந்த வீடியோல இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். பரக்கத் என்பது அதிக பணம் இருக்கிறது மட்டும் இல்லை, கொஞ்சமா இருந்தாலும் போதுமான மனநிலையில இருக்கணும், கடன் இல்லாத வாழ்க்கையா இருக்கணும், வேலை நிலையானதாக இருக்கணும், எதிர்பாராத செலவுகள் இல்லாம இருக்கணும், குடும்பத்துல அமைதி இருக்கணும். இது எல்லாமே உண்மையான பரக்கத். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை கேட்டு துஆ செய்ய நம்ம எல்லோருக்கும் கற்று தந்திருக்கிறாங்க. அந்த துஆ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைர ஹாதல் மகானி வ ஹைர மா ஃபீஹி வ அஊது பிக மின் ஷர்ரி வ ஷர்ர மா ஃபீஹி. யா அல்லாஹ், இந்த இடத்தின் நன்மையையும் இதில் உள்ள நன்மையையும் உன்னிடம் கேட்கிறேன். இதன் தீமையிலிருந்தும் இதில் உள்ள தீமையிலிருந்தும் என்னை காப்பாற்றுவாயாக அப்படிங்கிற இந்த துஆவை கடையை திறக்கும் போது ஒரே ஒரு முறை சொல்லுங்க, அப்புறம் நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. பண்ற வியாபாரத்துல பரக்கத் வர்றதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இன்னொரு துஆவை இப்ப நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம பாரிக்லி ஃபீ பைஇ வ சிராஇ. யா அல்லாஹ், எனது விற்பனையிலும் வாங்குதலிலும் பரக்கத்தை வழங்குவாயாக. இந்த ஒரு துஆவை டெய்லி நீங்க வியாபாரம் தொடங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஓதிவாங்க. நிச்சயமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க. நம்மளோட வீட்டுல பரக்கத் வர ஒரு அருமையான துஆவை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலிஜி வ ஹைரல் மஹ்ரஜி. யா அல்லாஹ், என் வீட்டுக்குள் நுழைவதிலும் வெளியே செல்வதிலும் நன்மையை வழங்குவாயாக. நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போதும் வெளியே போகும்போதும் இந்த ஒரு துஆவை ஓதி வரணும். இதன் மூலம் நம்மளுடைய வீட்டுல கண்டிப்பா பரக்கத்து நிறைஞ்சு இருக்கும். நம்ம இறுதியா வீட்டுக்கும் கடைக்கும் சேர்த்த மாதிரி ஒரு துஆவை பார்க்க போறோம். அதுதான் அல்லாஹும்ம க்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபலிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், உன் ஹலால் மூலம் என்னை ஹராமில் இருந்து காப்பாயாக, உன் அருளால் என்னை பிறரிடம் சாராமல் செல்வந்தனாக்குவாயாக என்ற இந்த துஆவையும் நாம டெய்லி ஓதி வந்தா இன்ஷா அல்லாஹ் நமது வீட்டிலும் கடையிலும் பரக்கத் பெருகி வரும்.
ஆனா சின்ன சின்ன காரணங்களால நம்மளுக்கு பரக்கத் என்பது இல்லாமலே போய்விடும். இந்த துஆக்கள் மட்டும் போதாது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே. இந்த துஆக்கள் மூன்று மட்டும், இந்த துஆக்களை ஓதுவது மட்டும் போதாது. நம்மளோட வாழ்க்கையில நம்ம டெய்லி கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை நான் இந்த வீடியோல குறிப்பிடுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஜர் தொழுகையை தவறவே விட்டுறாதீங்க. அப்புறம் டெய்லி இஸ்திஃபார் நூறு முறை ஓதுங்க. அஸ்தோஃபிருல்லாஹ் அஸ்தோஃபிருல்லாஹ் என்ற சிறிய இஸ்திஃபாரை நூறு முறை ஓதுங்க. அப்புறம் நம்மளோட வியாபாரத்துல பொய், ஏமாற்றம் எதுவும் இல்லாம பார்த்துக்கோங்க. மாதம் ஒரு முறையாவது சதக்கா பண்ணுங்க. அது சிறுசா இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து பண்ணுங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய வீட்டிலும் கடையிலும் வருமானத்திலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய ரிஸ்க் நம்ம கையில இல்ல, அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கையில தான் இருக்கு. ஆனா நீங்க உழையுங்க, துஆ செய்யுங்க, நம்பிக்கையை வைங்க, இன்ஷா அல்லாஹ் பரக்கத்து தானா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம way to janna சேனலை சப்ஸ்கிரைப் செய்து way to janna பயணத்துல இணைந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.